வணக்கம் நண்பர்களே. எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு சின்ன அவுட் ஹவுஸ் ஒன்று இருந்தது. அந்த அவுட் ஹவுஸ் ஓட்டு மேலே சில கொடி வகைகளை ஏற்றி விடலான்னு பூசணி கொடியையும் இந்த பூனைக்காலி கொடியையும் ஏற்றி விட்டோம். ஏற்றி விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் வெளியூர் வேலை விஷயமா வந்துட்டேன். ஆனால் அதை பராமரிக்கவே முடியல. பொங்கலுக்கு பூசணிக்காய் காய்ச்சிருக்கான்னு வீட்டில் கேட்டால், இல்லைங்க பூசணி கொடியெல்லாம் காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலே ஏறி செக் பண்ணலான்னு மேலே போய் பார்த்தா எக்கச்சக்கமான பூனைக்காலி எல்லாமே நிறைய காஞ்சி போயும் சிலதெல்லாம் அறுவடைக்கு தயாராகவும் இருந்தது. நடுவில் பார்த்தா ரெண்டு பூசணிக்காவும் இருந்தது. வழக்கமாக வந்து குறைஞ்சபட்சம் ஆறு ஏழு பூசணிக்காய் வந்து பொங்கலுக்கு அறுவடை பண்ணுவோம். இந்த முறை ரெண்டே ரெண்டு, இல்லவே இல்லைன்றதுக்கு பதிலாக அந்த ரெண்டு பூசணிக்காவது கிடச்சதேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அந்த வீட்டு பின்னாடி கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு அடி தான் நிலம். அந்த நிலத்தில் போட்ட அந்த கொடிகள் தான் இவ்வளோ அடர்த்தியாக வந்து கொடிகள் படர்ந்து மேலேயும் சைட்லேயும் இந்த மாதிரி கொத்து கொத்து கொத்தாக இந்த பூனைக்காலி வந்து காய்ச்சிருக்கு. இவ்வளோ பூனைக்காலியை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது எப்படி உரிச்சி எடுக்கிறதுன்னு தெரியல இந்த பருப்பை. ஏன்னா பாதிக்கு மேலே வந்து காஞ்சி போச்சு. இதை அந்த ஓட்டு மேலேருந்து இறக்கிறதுக்கு ஒரு பெரிய அன்னக்கூடை கொண்டு போனேன். ரெண்டு அன்னக்கூடை பூனைக்காலி வந்து காய்ச்சிருக்குங்க. என்னால் மேலேருந்து கீழே இறக்கவே முடியல. எப்படியோ ஒரு வழியாக கொண்டு வந்து கீழே வச்சாச்சு. இதில் வந்து பச்சையாக இருக்கிறது தனியாகவும் காஞ்சி போனது தனியாகவும் பிரித்து வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு என்ன பண்ணுறது, இது எப்படி அந்த உள்ளே இருக்கிற விதையை வந்து பிரித்து எடுக்கிறதுன்னு தெரியல. இந்த பூனைக்காளி வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு தெரியும். ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதிகமாக உணவில் சேர்த்துக்கவும் முடியாது. அதனால் இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வணிக ரீதியில் இதை வந்து பயிரிடுறவங்க ஈஸியாக எடுத்து விற்பனை செஞ்சிடலாம். நம்ம வீட்டு உபயோகத்துக்காக போட்ட இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பூனைக்காளி பயிரிட்டு இதில் அனுபவம் உள்ளவங்க எனக்கு ஆலோசனை சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.